ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ லாட்ரி சீட்டு வந்து எல்லா உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் வாங்குறாங்க. லாட்டரி மேலே ரொம்ப ஆர்வம் இருக்காங்க. ஆர்வம் இருக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏதாவது க்ளூ கொடுங்க, எங்களுக்கு ஏதாவது நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது லாட்ரி வாங்குறதுக்கு லக்கு வேணும், அதிர்ஷ்டம் வேணும். அந்த அதிர்ஷ்டம் வந்து ஜாதக வழியாக வந்து தெரியும். ஜாதகத்தில் சாதகமான நிலை என்ன இருக்கோ அது வந்து அதிர்ஷ்டமாக நம்மளுக்கு தெரியும். இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு நான் வந்து பல வழிகள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு இப்போ வந்து ஒரு இடங்களை சொல்கிறது, நம்பரை சொல்கிறது. இடங்கள்னால் லொக்கேஷன், கடை இருக்கிற லாட்ரி சீட்டு கடை இருக்கிறது அந்த லொக்கேஷன், இந்த இடங்களில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா ஒரு இடம் வந்து ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு மனிதனுக்கும். ஏன்னா ஒரு சிலர் நீங்கள் சொல்லையில் கேட்டு இருப்பீங்க, நான் அந்த இடத்துக்கு போய் தான் நான் நல்லா வந்தேன், அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோடனே தான் நான் நல்லா வந்தேன், அந்த இடம் எனக்கு அதிர்ஷ்டமான இடம் அப்படின்லாம் நிறைய பேர் பேச்சு வாக்கில் சொல்லும்போது கேட்டிருப்பீங்க. அது பேச்சு வாக்கில் சொல்கிறது தான், ஆனால் அதில் உண்மை இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் பிறக்கிறவங்களுக்கு ஒரு இடம் வந்து ஒரு சில இடம் வந்து அதிர்ஷ்டமான இடமா இருக்கும். இப்படி தான் வந்து அதிர்ஷ்டங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது. இப்போ ஜாதகத்தில் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நட்சத்திரங்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சாதகமான நட்சத்திரங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த சாதகமான நட்சத்திரத்தில் பண வரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது? ஏன்னா லாட்ரி சீட்டுங்கிறது பணத்தை கொடுக்கறது, பண வரவை கொடுக்கறது. அதனால பண வரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எது அப்படிங்கிறத வந்து நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து நட்சத்திரம் இருக்கும். 27 நட்சத்திரத்துக்குள்ளே தான் ஒவ்வொருத்தரும் பிறந்து இருக்க முடியும். இதனால் நான் வந்து அஸ்வினியிலேருந்து ரேவதி வரையும் 27 நட்சத்திரத்துக்கு நான் பதிவுகளில் போட்டுட்ருக்கேன். இந்த பதிவுகளில் வந்து இன்றைக்கி நான் போடுறது வந்து மக நட்சத்திரத்துக்கு போட்டிருக்கேன். இப்போ மக நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கணும் அப்படின்னா எந்த மாதிரி கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம் அப்படிங்கிறது இடம் சொல்லியிருக்கேன். அதே போல் இன்னொரு விஷயமும் இதில் சொல்கிறேன். ஒரு அதிர்ஷ்டமான நம்பர்களையும் நான் வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டமான நம்பர் சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் வந்து எல்லார்ட்டையும் ஃபோனில் பேச முடியாது. ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குறேன். எனக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு நேரம் சரியாக இருக்கும். அது எல்லார்ட்டையும் பேசணுன்னா என்னால் முடியாது. எனக்கு எவ்வளோ கால்ஸ்லாம் வரும். இப்போ பார்த்திங்கன்னா உலகம் முழுதும் America, Canada, Singapore, Malaysia, Dubai, London இங்கெல்லாம் லாட்ரி சீட்டு வந்து அதிகம் பேர் வாங்குகிறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் இருந்து எனக்கு வந்து கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி லாட்ரி சீட்டுக்கு எப்படி வாங்கலாம் அப்படின்னு கேட்டுகிட்ருப்பாங்க. அப்போ நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுன்னா இந்த மாதிரி பதிவுகளில் சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். அப்போ இந்த மகா நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல போய் லாட்ரி சீட்டை வாங்கினா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல இந்த வீடு மாதிரி உள்ள இடத்துல லாட்ரி சீட்டு கடை வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மக நட்சத்திரக்காரங்களுக்கு. வீட்டில் வச்சு விற்கலைன்னா பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கிற மாதிரி அதுக்கு பக்கத்தில் உள்ள கடைகளில் போய் வாங்கலாம். பக்கத்தில் வீடுங்கள் அதிகம் உள்ள ஏரியாவில் கடை இருந்ததுன்னா அந்த மாதிரி கடையிலையும் போய் இந்த மகா நட்சத்திரக்காரங்க வாங்கலாம். இது அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மகா நட்சத்திரக்காரங்களே இந்த செல்ஃபோன் டவர் இருக்கும். டவர் இருக்கிற அந்த ஏரியா, அந்த கடைக்கு பக்கத்தில் செல்ஃபோன் டவரு, சில பில்டிங்கில் செல்ஃபோன் டவரே இருக்கும். அந்த கடையிலே லாட்ரி சீட்டும் விற்றுட்ருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல கூட இவங்க வாங்கலாம். அதுவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மகா நட்சத்திரக்காரங்களுக்கு. இல்லைன்னா கோபுரம், கோயில் கோபுரம், இந்த மாதிரி டவருங்கிற பேர், அந்த இடத்துல டவருன்னு பேர் இருக்கிறது, கோபுரம்னு பேர் இருக்கிறது, அதெல்லாம் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி இடங்கள்ல மகா நட்சத்திரக்காரங்க இந்த லாட்ரி சீட்டு வாங்கலாம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மரக்கடைகள் உள்ள ஏரியா, மரக்கடைகள், மரம் செஞ்சு மரத்தில் இந்த ஜாமான்லாம் செஞ்சு விற்பாங்க, மரங்களே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. வீடு கட்டுறதுக்கெலாம் மரங்கள் வாங்குறது. அது இல்லைன்னா மரங்கள் அதிகமாக இருக்கிற ஏரியா, இப்போ இந்த அவென்யூன்லாம் சொல்லுவாங்க. சிலது அப்படியே ரெண்டு பக்கம் மரங்களாக இருக்கும், அதுக்கு பக்கத்தில் கட்டடங்களாக இருக்கும். அந்த மாதிரி கடைகளில் போய் இந்த மகா நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு அதுவும் அதிர்ஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப அதிர்ஷ்டமாக கொடுக்கும். அந்த மாதிரி இடங்களை வந்து இந்த மகா நட்சத்திரக்காரங்க தேர்ந்தெடுக்கலாம். அவங்களுக்கு அந்த மகா நட்சத்திரக்காரங்களுக்கு நம்பருன்னு சொன்னோம்னா 2ஆம் நம்பர்.
நீங்கள் வாங்குகிற சீட்டில் வந்து 10 நம்பர் இருக்கலாம், 15 நம்பர் இருக்கலாம், 4 நம்பர் இருக்கலாம், 6 நம்பர் இருக்கலாம். எத்தனை நம்பர் இருந்தாலும் அதுக்குள்ளே 2ஆம் நம்பர், அதுக்கு அடுத்து 11ஆம் நம்பர், 11 1 1 அப்படின்னு 11 இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 20ஆம் நம்பர் 2 0 20. இதுக்குள்ளே நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே 2ஆம் நம்பரு, 11ஆம் நம்பரு, 20ஆம் நம்பர், இப்படி நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் இருக்க மாதிரி மக நட்சத்திரக்காரங்க பார்த்து வாங்குங்க. இது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மக நட்சத்திரக்காரங்களுக்கு. இப்படி நான் இப்போ சொல்லி கொடுத்ததில் இடம் சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் மரங்கள் அடர்ந்த பகுதி, மரங்களாக இருக்கிற ஏரியா, மரக்கடைகள் இருக்கிற ஏரியா, அது மாதிரி சொல்லியிருக்கேன். அது இடமா சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து இந்த வீடுகளாக அதிகம் இருக்கிறது, வீடு ஏரியா, வீடு இருக்கிறது, ஒரு வீட்டிலே லாட்ரி கடை இருக்கிறது, அதெல்லாம் வந்து மக நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன். அடுத்து செல்ஃபோன் டவர் சொல்லியிருக்கேன். செல்ஃபோன் டவர் இருக்கிறது வீட்டு மேலே, அந்த கடை மேலேயோ இல்லை பக்கத்தில் எங்கேயாவது செல்ஃபோன் டவர், அந்த ஏரியாவில் அந்த இடத்துக்குள்ளே செல்ஃபோன் டவர் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கடைங்களில் போய் இந்த மக நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இப்போ நான் வந்து கடைக்கே போக முடியாது, நான் ஆன்லைனில் தான் லாட்ரி சீட்டு வாங்குகிறேன், எனக்கு எப்படி வாங்குறது அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யூடியூப்பில் இந்த மரக்கடைகள் உள்ள கடைகளை போட்டு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் மரக்கடைகள் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த கடையெல்லாம் தெரியும். அதெல்லாம் யூடியூப்பில் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷமாவது பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன்லேயே நீங்கள் டிக்கெட் வாங்கலாம். அதுக்கடுத்து இந்த வீடு மாதிரி ஏரியா, வீடுகளாக பார்த்து அதே மாதிரி அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதே போல் ஆன்லைனில் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இதுக்கு அடுத்து செல்ஃபோன் டவர், அதை நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு அதை வாங்கி அது பார்த்த பிறகு அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு செல்ஃபோன் டவர்லாம் பார்த்துட்டு கோபுரம் இல்லைன்னா கோபுரம் போட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைனில் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நான் இப்போ இடம் சொல்லியிருக்கேன். அடுத்து நம்பர் சொல்லியிருக்கேன், 2 11 20. இந்த நம்பர் வந்து நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா மகா நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வாங்கி பாருங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாகும். இது இல்லாமல் என்கிட்ட ஜாதகம் பார்த்து லாட்ரி சீட்டு அதிர்ஷ்டம் இருக்கா, அது எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுனா எனக்கு கால் பண்ணுங்கள். அதோட விவரத்தை நான் சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு நான் இப்போ இந்த சேனலில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். லாட்ரி சீட்டை பற்றின விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், சில க்ளூ கொடுத்துருக்கேன். இதை வச்சே நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கி பார்க்கலாம். அதனால் இது இல்லாமல் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுனா மட்டும் கால் பண்ணி என்கிட்ட பேசுங்க. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு நான் போடுற இந்த மாதிரி தகவல்கள்லாம் கிடைக்கும். இல்லைன்னா அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்காமையே போயிடும், உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க வேணாம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது தானாகவே உங்களுக்கு அந்த வீடியோ கிடைச்சிரும். ஓகே, நன்றி, வணக்கம்.